Hi friends, welcome to AK Rajathi family. நான் வந்து ஸ்கூலில் வந்து பாட்டு போட்டியில் சேர்ந்துருக்கேன். ஏன்னா நாளைக்கு வந்து காமராஜரோட பிறந்த நாள். அதில் ஸ்கூலில் பாட போகிற பாட்டை வந்து இப்போ உங்கள்கிட்ட நான் பாட போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ அனுமிதா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜரை பற்றிய பாடல் நான் ஒன்று பாட போகிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் மேலைதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் மேலைதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைத்த விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைத்த விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் மேலைதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் மேலைதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மதியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல. மதியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சொரு கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடையை தச்சு கொடுக்க செலவு செய்ய நாதி இல்லை. சீருடையை தச்சு கொடுக்க செலவு செய்ய நாதி இல்லை. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு ஜமன்றி புதுசு புதுசு திட்டங்களா. புத்தகத்தோடு ஜமன்றி புதுசு புதுசு திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களத்தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களத்தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் மேலைதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் மேலைதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. நீ பிறந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நீ பிறந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? அதை நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி அழுகிறேன். அதை நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி அழுகிறேன்.
ஆளு மட்டும் உயரமில்ல ஆளுமையும் உயரம்தான். ஆளு மட்டும் உயரமில்ல ஆளுமையும் உயரம்தான். இந்த கருப்பான தங்கத்திற்கு கதிரு வேட்டி ரெண்டு தான். இந்த கருப்பான தங்கத்திற்கு கதிரு வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமையை தூக்கினா சுமை எனக்கு சுகமையா. புத்தக சுமையை தூக்கினா சுமை எனக்கு சுகமையா. நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமையணி தூக்குனியோ. நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமையணி தூக்குனியோ. கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் மேலைதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் மேலைதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.